Hi friends, welcome to Noorah world. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நல்லா புளிப்பா காரசாரமா வித்தியாசமான முறையில இன்னைக்கு நம்ம Fish Fry பண்ண போறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். மீன் பொரிக்கிறதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அது நல்லா வாசனையா நல்லா மணமா இருக்கும். நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது, ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாம் சூடில் இருக்கும்போது நான் வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிளகா பொடி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு நாலஞ்சு பூண்டு இது வந்து நல்லா பொடுசாக ரொம்ப பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. இதையும் இதில் சேர்த்துடலாம். இது கூடவேவும் ஒரு ஆறு சின்ன வெங்காயம், அதையும் நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அதெல்லாம் பொரியவும் இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம், நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி எடுத்துக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வரும்போது நம்ம வந்து மீனை சேர்த்துடலாம். இதில் நாம எதுவுமே சேர்க்கக்கூடாது, தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதுலேயே தான் வேக விடணும் நல்லா. ரெண்டு பக்கம் முதல்ல வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டு அப்படியேவும் ஸ்லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், எல்லாம் இல்லாட்டி எல்லாமே மசாலாலாம் கருகி போயிடும். நம்மளுடைய Fish Fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் சேர்த்துருக்கிற பூண்டு வெங்காயத்தோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. வீடே மணக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.